அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு யாரும் உரிமை கோர முடியாது என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வெற்றிக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த நிலையில் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் இவ்வாறாக கருத்து தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு யாரும் உரிமை கோர முடியாது என்றும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை நடைபெற்றது அதிமுக ஆட்சி ஜெயலலிதாவின் ஆட்சி என்றும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு யாரும் உரிமை கோர முடியாது என்றும் இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை நடைபெற்ற அதிமுக ஆட்சி ஜெயலலிதாவின் ஆட்சி என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வெற்றிக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த நிலையில் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் இவ்வாறாக கருத்து தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு யாரும் உரிமை கோர முடியாது என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு யாரும் உரிமை கோர முடியாது என்றும் இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை நடைபெற்ற அதிமுக ஆட்சி ஜெயலலிதாவின் ஆட்சி என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.